இப்போ சமயபுரம் மாரியம்மனை பற்றி நான் சொல்கிறேன். சமயபுரங்கிறது திருச்சி பக்கத்தில் ஊரில் ஊர் அந்த ஊர் சமயபுரங்கிற ஊர் இருக்குது. அந்த காலத்தில் மாரியம்மனுக்குன்னு தனியாக எந்த கோயிலும் கிடையாது. அதாவது நான் சொல்கிறது ஆயிரத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் மாய மாரியம்மனுக்குன்னு எந்த கோயிலும் கிடையாது. அது வந்து ஸ்ரீரங்கத்தில் ஒரு அரங்கநாதர் பக்கத்தில் ஒரு ஒரு கோயிலில் வைஷ்ணவி தான், வைஷ்ணவி அம்மா சக்தியாக எல்லாரும் சக்தியாக இருக்கிறா. வர்றவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பெருமாளை கும்பிடுவாங்க, இந்த வைஷ்ணவி கும்பிடாம போயிடுவாங்க. இதை வந்து பார்த்துக்கிட்டே அந்த வைஷ்ணவிக்கு ஒரு மனசில் ஒரு ஆர்த்தாங்க, என்ன நம்ம அண்ணனை கும்பிட்றாங்க, நம்மளை யாரும் வழிபட மாட்டேங்கிறாங்களே, அண்ணனுடைய அருளை கேட்குறாங்க, நம்மளுக்கும் நம்ம சக்தியும் அருள் புரியணும், நாம மக்களுக்கு அருள் புரியணும், மக்கள் நம்ம சக்தி மக்களுக்கு உணரணும்னு சொல்லி என்ன பண்ணுறா, ஒரு நாள் திடீர்னு அந்த சிலையை சுற்றி ஒரே நெருப்பாக எரியுது. உடனே கோயிலில் உள்ளவங்கெல்லாம் என்ன என்ன திடீர்னு அந்த வைஷ்ணவி ப சிலை மேலே நெருப்பாக எரியுதுன்னு வந்து பார்க்குறப்போ அப்படியே பால் குடங்குடமாக பால் பாலை கொட்டுறாங்க. பாலை ஊற்றி அந்த நெருப்பை அவிக்கிறாங்க. அப்போ அது சொல்லுது, நான் இங்கே இருக்க விரும்பலை, என்ன என்னை வந்து கிழக்கு நோக்கி தூக்கிட்டு போங்க, நான் அங்கே எந்த மக்களுக்கு என் கஷ்டப்படுற சமயத்துலையும் அவங்க கவலைப்படுற சமயத்துலையும் உதவி செய்கிற சக்தியாக இருக்க இருக்க போகிறேன், அதனால் என்னை வந்து தூக்கிட்டு போங்க அப்படின்னு நானும் அவங்களுக்கு நான் எங்கே கொண்டு போகணுங்கிறத நான் ஒளி ரூபத்தில் ஒரு ஒளி வடிவமாக நான் அவங்களுக்கு வழிகாட்டுறேன்னு சொல்லி ஒரு ஆசிரியர் வாக்கு கிடைக்கும். உடனே அங்கே உள்ள மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அந்த அம்மன் சிலையை தூக்கிட்டு கிழக்கு நோக்கி வரையே போவாங்க. போய் ஒரு நாள் முழுக்க நடந்துகிட்டே இப்போ மாற்றி மாற்றி தூக்கி தோளில் வச்சுட்டு போகிறப்ப ராத்திரி ஆகிடும். ஒரு இடத்துல இந்த சாமியை வச்சுட்டு அது வரைக்கும் ஒரு அங்கே அந்த சாமி சிலை கொண்டு போகிறதுனால ஒரு ஒளி விட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கும். அது பின்னாலே அவங்களும் போயிட்டே இருக்காங்க. ஒரு அப்படியே ராத்திரி ஆகிடுது. ராத்திரி என்னன்னா மக்கள் அவங்களும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும்ல, அந்த அம்மன் சிலையை அந்த இடத்துல வச்சுட்டு எல்லாம் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்போ அந்த ஒளி வட்டம் மறைஞ்சிருது. காலையில் எல்லாம் குளிச்சுட்டு இந்த சாமியை தூக்க போகலை, சாமி தூக்கம் வரல. நாலு பேர் இல்லை, எட்டு பேர் இல்லை, பத்து பேர் இல்லை, அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து தூக்கி பார்க்குறாங்க. அந்த சா அந்த சிலையை தூக்கவே முடியல. அப்போ ஒரு அசீர்வாக்கு கேட்குது, நான் இந்த இடத்துல இருக்க போகிறேன், இங்கே இருந்து மக்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செஞ்சு அவங்களுக்கு வேண்டியதை காப்பாற்ற போகிறேன், நான் அங்கேருந்து அருள் என்னுடைய கருணையை காட்டி மக்களுக்கு அருள் புரிய போகிறேன்னு சொன்னோன்னா மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே அவளை அங்கேயே ஒரு சின்ன கோயில் கட்டி அவளை கும்பிட ஆரம்பிச்சாங்க. ஏதாவது கஷ்டம் இருந்தாலோ பிரச்சனை இருந்தாலோ அது அவளை அது அந்த அம்மனை கும்பிட்டு மாரியம்மனை கும்பிட்டா அந்த அவளுக்கு என்னுடைய என்னுடைய பேர் மாரி, நான் உங்களுக்கு மழை மாதிரி அருள் புரியனால என்ன நீங்கள் மாரியம்மான்னு கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி தான் அதுதான் சமயபுரத்து மாரியம்மன் கிடையாது. அந்த விஜயநகர ராஜா வந்து ஒரு தடவை தமிழ் தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வரும்போது அந்த அம்மனை கோயிலை இறங்கி தங்கி நின்று அதை கும்பிடுவார். நான் ஜெயிச்சுட்டு வந்தேன்னா உனக்கு கோயில் கட்டுறேன் அப்படின்னு வேண்டிக்குவார். உடனே சரின்னா திரும்பி நான் ஜெயிச்சுட்டு ஜெயிச்சுட்டு வரல அந்த அம்மனுக்கு பெரிய கோயில் கட்டி அதை விழா விழா நடத்துவாங்க. அதுதான் தக்க சமயத்துக்கு. அதுக்கப்புறம் தான் நிறையா மாரியம்மன் கோயிலாக வந்தது.
கருமாரியம்மன் கோயிலோ மங்காட்டம்மன் கோயிலோ முதல் முதல்ல உலகத்திலே தோன்றிய மாரியம்மன் கோயில் வந்து சமயபுரத்து மாரியம்மன் கோயில் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதுவும் கூட அந்த அம்மன் வந்து எப்படின்னா அந்த இந்த வெள்ளைக்காரங்க ஆட்சியில் வெள்ளைக்காரங்க காலத்தில் ரொம்ப அந்த சமயபுரம் கோயிலை ஸ்ரீரங்கம் கோயிலை கொள்ளையடிக்க முடியாமல் அதை அந்த ஊரை மட்டும் இல்லை அந்த தன்னுடைய எல்லாமே காப்பாற்றினதால ச தக்க சமயம் காக்கும் சமயபுரம் மாரியம்மாள் அப்படின்னு பேர் அவங்களுக்கு.